வணக்கம் நண்பர்களே. பசி உலகத்தின் மிக கொடிய நோய். மனிதனுடைய உயிரை பறிக்கக்கூடிய கொடிய நோய்களில் முதன்மையானது பசி. இந்த பசிக்கு பின்புதான் நோய் நொடி, உடல் குறைபாடுகள் எல்லாம் வந்து சேரும். அந்த பட்டியலில் நான் சொல்கிறேன். அந்த பசியில் இந்த உலகினுடைய சர்வதேச அளவில் இன்று அதிக பேசு பொருளாகவும் இன்னொரு சோமாலியாவாக மாறிவிட்ட ஒரு தேசம் காசா. பாலஸ்தீனர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதி இஸ்ரேலினுடைய எல்லையை ஒட்டி இருக்கிறது. இஸ்ரேல், காசா, ஹமாஸ் இந்த விவகாரங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். இதை பற்றி நாம் விரிவாக பேச வேண்டியதில்லை. ஏனென்றால் கடந்த சில ஆண்டுகளாகவே இந்த போர் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது யுத்தத்தில் எந்த இராணுவம் வெற்றி பெறுகிறது என்ற நோக்கங்களை விட, என்ற அளவீடுகளை விட, அந்த ஒப்பீடுகளை விட பசியில் எந்த மக்கள் அதிகம் மடிகிறார்கள் என்பதுதான் இப்போது இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. உலகம் தன் மனசாட்சியை திறந்து பேச வேண்டிய நேரம் இது என்பதால் தமிழகம் டைம்ஸ் சேனலும் இந்த பகிர்வை, இந்த பதிவை இடுகிறது. இதுவரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. என்னுடைய பதிவுகள் வந்து சேருவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நான் இந்த பதிவின் ஆரம்பத்தில் சொன்னது போல் உலகம் தன் மனசாட்சியை திறக்க வேண்டிய நேரம், கட்டாயம் திறக்க வேண்டிய நேரம் என்று கூறலாம். இப்போ காசால என்ன நடக்கு? காசாவுக்கு, இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் நடக்கிற போர் உங்களுக்கு தெரியும். ஹமாஸ் தீவிரவாதிகளால் தாக்கப்பட்ட இஸ்ரேல் நாடு பதிலடியாக காசாவை முழுவதுமாக அழித்தொழிக்கவும், பாலஸ்தீனர்களுடைய எண்ணிக்கையை இஸ்ரேலிலிருந்து குறைக்கவும், அல்லது பாலஸ்தீனர்கள் இருக்கக்கூடிய நாட்டை தங்களுடைய நாடாக, தங்களுடைய நாட்டின் நிலப்பரப்பின் பரப்பளவை அதிகப்படுத்தும் விதமாக அந்த போரை தொடங்கி இருக்கிறது. இன்றளவும் அதனுடைய மறைபொருள் அப்படித்தான். ஆனால் ஹமாஸ் தாக்குதல் என்பது அதற்கு ஒரு கிடைத்த ஒரு சாக்கு போக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பட்டினி சாவுகள் காசாவில் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. உணவு கிடைக்காமல் பல நாட்கள் பட்டினியாக இருப்பதால் எலும்பும் தோலுமாக படுக்கையில் கிடக்கும் மக்களை நீங்கள் காணொலிகளாக காண முடியும். அதை பார்க்கும்போது நெஞ்சம் பதறாத நெஞ்சமே இருக்காது. உணவு வாங்குவதற்காக அந்த உணவு பாத்திரங்கள், சட்டிகளை வந்து ஏந்தி கொண்டு வரும் மக்கள் முண்டியடித்து கொண்டு தனக்கு முதலில் உணவு கிடைத்து விட வேண்டும். ஏன் இந்த நிலை வருகிறது? முண்டி அடிக்க வேண்டும். அங்கே ஒரு 100 பேர் கூடியிருக்காங்கன்னா 100 பேருக்குமே அங்கே உணவு இருந்தது என்றால் அவர்கள் ஏன் ஒருவரை ஒருவர் முண்டி எடுத்து கொண்டு செல்ல வேண்டும்? அதிலும் காரணம் இருக்கிறது. இந்த வீடியோவினுடைய பின்னாடி அதில் நான் சொல்கிறேன். முண்டி அடித்து கொண்டு உணவை வாங்க முயலும் காட்சிகளையும் நான் பார்க்க முடிகிறது. இஸ்ரேலுடைய கொடிய தாக்குதலில் 20,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள், 20,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். தற்போது உணவு பஞ்சத்தாலும் குழந்தைகள் சாகிறார்கள்.
இது இரண்டும் எத்தனை கொடுமை. யுத்தம் ஒருபுறம் மக்களை கொன்றாலும் பட்டினியால் சாவு என்பது உலகத்தின் மன்னிக்க முடியாத குற்றம் இல்லையா? யூதர்கள் யாரை வணங்குகிறார்கள்? எந்த கடவுளை வணங்குகிறார்கள்? அவர்கள் வணங்கும் கடவுள் இப்படி பட்டினியால் குழந்தைகள் சாவதற்கும் அந்த மக்கள் மடிந்து போவதற்கும் ஆதரிக்கிறதா? அந்த தெய்வம் இஸ்ரேலை மன்னிக்குமா? யூதர்களுடைய தெய்வம் இஸ்ரேலை மன்னிக்குமா? இதுதான் என்னுடைய முதல் கேள்வி. இரண்டாவதாக, எங்களுக்கு இப்போ உலக நாடுகள்லாம் சேர்ந்து இந்த போரை நிறுத்திடுவோம், யுத்தத்தை நிறுத்திடுவோம், அமெரிக்கா தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. உங்கள் ஆறுதல் வார்த்தைகள் இப்போது தேவையில்லை, நடவடிக்கைகள் தேவை. இதுதான் நூர் அல் ஜானா அப்படிங்கிறவர் சொல்லக்கூடிய, அந்த காசாலேருந்து வர்ற செய்திகள் சொல்லக்கூடியவர் சொல்கிறார். சக்தி வாய்ந்த குண்டுகள், அதாவது யுத்தங்கள் நடந்தால் கூட இந்த வகை குண்டுகளைத்தான் பயன்படுத்த வேண்டும் என்று இருக்கிற இதை தாண்டி சக்தி வாய்ந்த குண்டுகளால் உருகுலைந்து கிடக்கும் காசா பகுதியில் உயிருக்கு அஞ்சாமல் செய்தி பணியில் ஈடுபட்டிருக்கும் ஒரு பத்திரிகையாளர் தான் நான் சொன்ன நூர் அல் ஷானா. அவர் சொல்றார், நீங்கள் இப்போ இந்த பேச்சுவார்த்தை நடத்துறது, சமாதான பேச்சுவார்த்தை நடத்துறது, அந்த ட்ரம்ப் போய் பேசுறது, முத்தரப்பு பேச்சுவார்த்தை, இருதரப்பு பேச்சுவார்த்தை, ஐயா நடவடிக்கை தேவை. சுற்றி வளைக்கப்பட்டிருக்கும் காசா மக்கள் உலக சமூகத்திடமிருந்து வெறும் வெற்று ஒருமைப்பாட்டு வெளிப்பாடுகளால் சோர்வடைந்திருக்கிறார்கள். அவர் சொல்றார், யார் அந்த பத்திரிகையாளர், உங்கள் எல்லைகளை திறந்து விடுங்கள், படுகொலைகளை தடுத்து நிறுத்துங்கள் அப்படின்னு சர்வதேச சமூகத்திற்கு அவர் வேண்டுகோள் விடுக்கிறார். உங்கள் எல்லைகளை திறந்து விடுங்கன்னா அவங்கள அட்லீஸ்ட் உங்கள் நாட்டுக்காக கூப்பிட்டு அகதிகளாக வச்சுக்கோங்க, சாப்பாடாவது கிடைக்கும். அவங்க குண்டுகளால் துளைக்கப்பட்டு பிணங்களாக விழுவதை விட நீங்கள் உங்கள் நாட்டு எல்லைகளை திறந்து விட்டால் அவர்கள் உயிருள்ளவர்களாக மனிதர்களாக உங்கள் நாட்டுக்கு வந்து சேர்வார்கள். அல்லது உங்களுடைய எல்லை சுவர்களை கடந்து விடுங்கள் என்றால் நீங்கள் எல்லைகளை தாண்டி நம் நாடு, நம் தேசம், நம்மளுடைய வெளியுறவு கொள்கைகள் இதெல்லாம் அடங்குது. இதற்காக நீங்கள் பேசாமல் விடாதீர்கள் சொல்றாங்க. எதனால? குழந்தைகள் கொல்லப்படுகிறார்கள், மடிந்து போகிறார்கள், பட்டினியால் வயிறு வற்றி போய் வெறும் எலும்புகளை பிடிப்பது போல் அவங்க கைகளை பிடிக்க தோன்றுகிறது செய்தியாளர்கள் சொல்றாங்க. கண் முன்னால் மிச்சம் இருக்க கட்டடங்கள் தகர்வதையும், எஞ்சியுள்ள மக்கள் படுகாயம் அடைவதையும், வற்றி போன குழந்தைகள் செத்து மடிவதையும் நேரில் பார்த்து கொண்டிருக்கும் ஷானா போன்ற செய்தியாளர்கள் மட்டுமல்ல, அந்த செய்திகளை ஊடகங்களில் பார்க்கும் எவருக்குமே இப்படித்தான் சொல்லுவாங்க. காசாவில் உணவு பஞ்சம் ஏற்படுத்தியிருக்கும் பாதிப்புகளை ஊடகங்களை பார்க்கும்போது, செய்தித்தாளில் படிக்கும்போது ஏற்படும் வேதனையை விவரிக்க முடியலன்னு தான் அவர் சொல்றார். பாலஸ்தீனர் ஒருவர் சொல்றாரு, எங்களால் கோர்வையாக சிந்திக்கவோ செயல்படவோ முடியவில்லை. கோர்வையாக சிந்திக்கணும்னா என்ன செய்யணும்? முதல்ல உடல் சற்று வலுவாக இருக்கணும். உடலில் வலுவே இல்லை, பசி கொடுமை ஆடிக்கிட்டு இருக்க உடம்புக்குள்ள தாண்டவமாடுது. இப்போ போய் கோர்வையை எப்படி சிந்திக்க ஒரு மனுஷனுக்கு?
வாட்ஸ்அப் மூலம் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருக்காரு. அவருடைய நிலைமைக்கு காரணம் பட்னி, உலகத்துக்கே தெரியுது. இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நாம் ஒரு காஃபி குடிக்கலைன்னா நமக்கு டயர்டாயிருது. ஒரு காஃபி தான் உணவுக்கு இடையில சாப்பிட்ற ஒரு பானம். அந்த காஃபி இல்லாமல் நாமளே சோர்ந்து சுருண்டு போயிடுவோம் சிலவங்க. ஆனால் காசாவில் பட்டினியால் தள்ளப்பட்டிருப்பவருடைய நிலைமையை யோசனை பண்ணி பாருங்க. அதை விட குழந்தைகளுடைய நிலைமை தான் பெரும் துயரமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. எப்படி குழந்தைகளுடைய உடல்கள் வற்றி உலர்ந்துச்சு, அவங்க கையை பிடிச்சி கூட தூக்க முடியாது. ஏன்னா அவங்க ஒரு கீழே விழுந்து கிடக்குறாங்க, தூக்கணும்னா தூக்க முடியல, எலும்புகளை தூக்குற மாதிரி இருக்குது. வெறும் மணிக்கட்டும் தோள்பட்டையும் தோன்றுச்சு. அப்போ கையை பிடிச்சி தூக்கணும்னா எலும்புகளை பிடிச்சி தூக்குற மாதிரி இருக்குது. எப்படி தூக்கிட்டு வர முடியும்? சதையே இல்லை, உடம்புல சதை இல்லை அப்படின்னு யார் சொல்கிறா? காசாவுக்கு வந்து மருத்துவமனையில் ஒரு தாயாக, அவர் எங்கேருந்து வந்திருக்காரு? பிரிட்டன்லேருந்து வந்து ஒரு தாயாக வேலை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு பெண்மணி சொல்கிறாங்க. நண்பர்களுக்கு செய்தி அனுப்புகிறாங்க. இன்னும் ஊட்டச்சத்து கிடைக்காததால் எலும்பும் தோலுமாக இருக்கும் குழந்தைகளை அவ்வப்போது செய்தி படங்களில் பார்த்துட்டு இருக்க நம் நாட்டில் கூட அப்படிப்பட்ட குழந்தைகள் இருக்காங்க. காசா குழந்தைகளின் உடல்நிலையிலோ இதற்கெல்லாம் அப்பாற்பட்டது. நம் நாட்டில் கூட இப்படி குழந்தைகள் இருக்குதா பல செய்தித்தாள்களில் பார்ப்போம். பெரியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டிருப்பதற்கு காரணம் உணவு வழி இல்லாத வறுமை அப்படிங்கிறது இல்லை. நல்லா புரிஞ்சுக்குங்க. அந்த காசா மக்கள் வந்து வறுமையினாலேயோ பொருளாதார வாழ்வாதாரத்தை இழந்தோ இந்த பசியும் பட்டினியும் மெலிந்த உடலும் அவர்கள் அடையவில்லை. உணவு சென்று சேர்வதற்கான வழி தடுக்கப்படுகிறது. அதுதான் கொடுமை. காசாவை முற்றுகையிட்டு அந்த பவுண்டரியை பூரா ரவுண்ட் அப் பண்ணியிருக்கிறது இஸ்ரேல் இராணுவம். இந்த மாதம் 25ஆம் தேதி அதிகாலையிலிருந்து, இன்னைக்கு தேதி 29, இஸ்ரேல் தாக்குதலால் குறைந்தது 38 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. காசா மருத்துவமனைகள் 24 மணி நேரத்தில் பட்டினியால் 9 பேர் மாண்டதாக பதிவு செஞ்சிருக்கு. அங்கே இருக்க மருத்துவமனைகள் பதிவு செய்யப்பட்டது தான் இது. பதிவு செய்யப்படாத இதுகள் எத்தனை இருக்குன்னு தெரியாது. பட்டினியால் உயிர்ந்தோர் எண்ணிக்கை 122, 25லேருந்து 29க்குள்ள இந்த 4 நாள் 5 நாளில் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள குழந்தைகள் உயிரை தக்க வைப்பதற்கு தேவையான சிறப்பு ஊட்டமிக்க உணவு இருப்பு குறைந்து வருகிறது. ஆகஸ்ட் நடுவில் முற்றிலுமாக காலியாகிவிடும் அப்படின்னு ஐநா குழந்தைகள் நிதியம் யூனிசெஃப் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த சத்தான உணவு, இந்த சத்தான உணவோ நார்மல் சாதாரண உணவோ, அந்த உணவுகள் ஏன் தடுக்கப்படுகிறது? எப்படி தடுக்கப்படுகிறது? சர்வதேச அமைப்புகளிலிருந்து வரக்கூடிய இந்த உணவுகளை தடுப்பது யார்? ஐநா உணவு திட்ட அலுவலகம் வெளியிட்ட தகவலில் காசாவில் பட்டினியால் வாடும் பாலஸ்தீனியர்களுக்கு மே 21, இது மாதம் வந்து இது ஜூலை ஆகஸ்ட் பிறக்க போகுது, மே 21 முதல் 22,000 மெட்ரிக் டன் உணவு நாங்கள் கொடுத்துள்ளோம். கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 4200 உணவை ஏற்றிச் சென்ற 349 சரக்கு வாகனங்களை அனுப்பி வைத்துள்ளோம். காசா மக்களின் உயிரை காக்க தேவையான உணவில் இது மிக சொற்பமான அளவுதான், இருந்தாலும் பரவாயில்ல அனுப்பிச்சு வச்சிருக்கிறோம்னு சொல்றார். ஒரு வாரத்துக்குள்ள அவர் சொன்ன அளவு 349 சரக்கு வாகனங்களில் 4200 அனுப்பிச்சிருக்கோம். மே 21லேருந்து அவங்க 22,000 மெட்ரிக் டன் அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த ஒரு வாரத்துக்குள்ள அனுப்பின சொற்ப உணவும் மக்களுக்கு செல்ல விடாமல் இராணுவத்தின் மூலம் தடுத்து வைத்திருக்கிறது இஸ்ரேல் அரசுன்னு சொல்கிறாங்க. யார் இந்த உணவை விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்கிற சர்வதேச அமைப்புகள், செஞ்சிலுவை சங்கம், அதனுடைய துணை அமைப்பான பாலஸ்தீன பிறைச்சங்கம், எல்லைகள் இல்லா மருத்துவர்கள் சங்கம், எல்லைகள் இல்லா மருந்து உதவிகள் சங்கம், ஆக்ஸ்ஃபாம், குழந்தைகளை காப்போம், நார்வே அகதிகள் அவை, உலக பொது மன்னிப்பு சங்கம், அமெரிக்க கீழே அகதிகள் உதவியகம், நேரடி நிவாரணம், மத்திய கிழக்கு குழந்தைகள் கூட்டமைப்பு, உலக இஸ்லாமிய நிவாரணம், கத்தோலிக்க நிவாரண சேவைகள், உலக பார்வை, காசா மனிதநேய அறக்கட்டளை அப்படின்னு பல அமைப்புகள் இதுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. யாரிடமிருந்து வந்தாலும் அதை போய் சேருவது காசா மக்களுக்கு என்பதால் இரக்கமில்லாமல் இந்த இஸ்ரேல் இராணுவம் அதை தடுக்கிறது. அப்போ செய்தியாளர்கள் இஸ்ரேல் இராணுவத்திட்ட கேட்குறாங்க, இராணுவ செய்தி தொடர்பாளர்கள்ட்ட, ஏன் இதை நீங்கள் தடுக்கிறீங்க அப்படின்னு. இல்லை, உதவி வழங்குதல் ஏற்படுற சீர்குலைவு தான் இது காரணம், விநியோகம். அது இதை எடுத்துகிட்டு போகிற அமைப்புகள் வந்து சரியாக விநியோகிக்காமல் விட்டுறாங்க. அப்போ நிறைய சரக்கு வாகனங்கள் வரும்போது வரிசையில் நிற்க வேண்டியிருக்கு, அதில் காலதாமதம் ஏற்படுது. காலதாமதத்தால் சில உணவுகள் காலாவதி ஆகிவிடுகிறது, அதனால தான் பற்றாக்குறை வருது இல்லையா, நாங்கள் தடுக்கலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு காரணமா? நாங்கள் அனுமதிச்சுட்டு தான் இருக்கோன்றாங்க. தேவையான அளவுக்கு நாங்கள் அனுமதிக்கிறோம். இந்த தேவையான அளவுங்கிறதுல தான் அவங்களுடைய சுவிட்ச் அடங்கியிருக்கு. என்ன தேவையான அளவுன்னு அவங்க எப்படி நிர்ணயம் பண்ணுறாங்க? 1000 மக்கள் இருக்கிறாங்க, 1000 மக்களுக்கு வந்து 1000 கிலோ அரிசி தேவை அப்படின்னு அவங்க ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி அவங்க நிர்ணயம் பண்ணிக்கிறாங்க. இந்த 1000க்கு மேலே இருந்தால் அவங்க வந்து ஹமாஸ் தீவிரவாதிகள்னு முடிவுக்கு வந்துடுறாங்க. அப்போ 1000க்கு மேற்பட்ட அகதிகள், உணவிழந்த மக்கள் அங்கே இருக்கிறாங்க, காசா மக்கள் இருக்கிறாங்க, அகதிகள் அல்ல, அவர்கள் அப்படி இருக்கிறாங்கன்றத செய்திகள் போய் சேர்ந்தாலும் இல்லை இல்லை அவங்கெல்லாம் ஹமாஸ் தீவிரவாதிகள், அவங்களை நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறது தான் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய செய்தி அறிக்கையாக இருக்குது. அப்போ விநியோக குறைபாடுன்னு சொல்லி இதை தடுக்கிறத எப்படி ஏற்றுக்க முடியும்? காத்திருக்கும் உணவு வண்டியுள்ள காசாவுக்குள் நுழைய விடாமல் தடுக்கிறது தான் இவங்க இராணுவத்துடைய வேலை. சில சமயங்களில் நீண்ட நாள் அதை காக்க வச்சிடறாங்க, நாங்கள் செக் பண்ணுறோம், பெர்மிஷன் வாங்கிக்கிறோம் அப்படின்னு. அப்போ அந்த வண்டிகளில் இருக்கிற மருந்து, அந்த உணவு வந்து சாப்பிட்றதுக்கு தகுதி இல்லாமல் போயிடுது. இது ஒரு வகையான சூட்சுமம், இது புரியுதுங்களா? அப்படி தேங்குறதால உணவும் மருந்தும் கெட்டு போயிடுது. அது மக்களுக்கு வழங்கக்கூடாதுன்னு ஒரு நல்லெண்ணம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எப்படி பாருங்க அவங்க கொண்டு வர்றது. அப்போ இஸ்ரேலுடைய அத்தனை அராஜகங்களுக்கும் அமெரிக்க அரசு அப்பட்டமாக ஆதரவளிக்குது. இப்போது கூட பேச்சுவார்த்தை அப்படின்னு ஒன்று ஏற்பாடு பண்ணி அதில் முன்கூட்டியே தயாரிக்கப்பட்ட முடிவுகளை வச்சுக்கிட்டு அதற்கு காசாவின் ஹமாஸ் ஆட்சியாளர்கள் உடன்படவில்லை. அதனால உடனே டொனால்ட் ட்ரம்ப் வந்து இது இவர்கள்லாம் சாக தான் விரும்புகிறாங்க, வாழ்றதுக்கான வழியை சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஜூலை 26 அன்னைக்கு நடந்த பேச்சுவார்த்தையில் ட்ரம்ப் சொல்கிறாரு. இதன் பொருள் காசாவில் போர் கொடுமைகள் மேலும் தீவிரமாகும் அப்படிங்கிறதான அர்த்தம்.
ஹமாஸ் ஆதரவாளர்கள் ஏற்கவில்லை அப்படின்னா ஏற்கும்படியான கொள்கையில் அவரிடம் வந்து கேளுங்கள். இந்த உலகம் ஒன்றும் வல்லவர்களால் மட்டுமே ஆளப்பட வேண்டிய பகுதி அல்ல இந்த பூமி. வல்லாட்சியாளர்கள், உலகத்தினுடைய ஆதிக்க சக்தி படைத்தவர்கள், அவர்கள் சொல்வதுதான் சட்டம் என்பதுதான் ஆகிறது. இது எத்தனை பெரிய கொடுமை! யுத்தத்தையும் பட்டினி சாவுகளையும் யுத்தத்தினால் வரக்கூடிய துன்பங்களையும் கடந்த ஒரு சர்வாதிகார போக்கு சர்வதேச அளவில் ஒரு நாடு செய்யும் என்றால் நாமெல்லாம் வாய் புத்தி வேடிக்கை பார்ப்பது சரியா இருக்குமா? இந்த வியூவர்ஸை மட்டும் நான் கேட்டுக்கிறேன். சரி, இஸ்ரேலுடைய மிக வலுவான ஆதரவாளர் ஒருத்தர் ஜெர்மனி. இந்த ஜெர்மனியும் இஸ்ரேலுக்கு ஆதரவளிப்பது ஜெர்மனுடைய வெளியுறவு கொள்கைகளில் ஒன்று. அதனால இவங்க இந்த ஐரோப்பிய ஒன்றியங்கள்லாம் ஏதாவது ஒரு அறிக்கை கொடுத்தாங்கன்னா இவங்க கையெழுத்து போட மாட்டாங்க ஜெர்மன். என்ன காரணம்? பிரிட்டன் அரசு வந்து இஸ்ரேலுடைய நெருங்கிய கூட்டாளி. அவங்க இருந்தாலும் காசாவில் மனிதநேயம் கடும் நெருக்கடிக்கு உள்ளானாலும் உள்நாட்டு மக்களின் கண்டனங்கள் அண்மை காலமாக இஸ்ரேல் நடவடிக்கைகளை விமர்சிக்கிறார். ஆனாலும் அதன் அடிப்படை ஆதரவு தொடருது. அது பிரிட்டன். அப்போது வந்து ஒரு இது மட்டும் தெரிவிச்சுக்குவாங்க, என்ன கண்டனம் அப்படின்னு. அப்போ இப்போது கனடா கூட இஸ்ரேலுக்கு உணவு கொடுத்து வர்றதா ஒரு செய்தி வருது. அப்போ ஹமாஸ் தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலுக்கு தற்காப்பு உரிமை இருக்குதுன்னு அப்படின்னும் அறிவிக்குது இது கனடா. இருந்தாலும் மனிதநேய நெருக்கடி குறித்து கவலையும் வெளிப்படுத்திக்கிடுவாங்க. எப்படி ஐயா, ஹமாஸாலையும் இஸ்ரேலுக்கு பாதிப்பு இருக்கு, அதே சமயத்தில் காசால இருக்கிற மக்களுக்கும் உணவு இல்லாமல் போகக்கூடாது அப்படின்னு ரெட்டை நிலைப்பாடு. செக், ஹங்கேரி, ஆஸ்திரேலியா அரசுகளும் இஸ்ரேலுக்கு தான் ஆதரவாக இருக்கு. ஐநா சபையில் தீர்மானங்கள் கொண்டு வரப்போ இந்த நாட்டு தூதர்கள்லாம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக தான் வாக்களிக்கிறாங்க. அப்போ சீன அரசு ஐநா சபையில் சுதந்திர பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நிலையெடுத்து வந்திருக்கு, பாலஸ்தீனம் வரணும் அப்படின்னு. அப்போ தற்போதைய சூழலில் ஹமாஸ் செயல்களை வெளிப்படையாக கண்டிக்கவும் இல்லை அது சீனா. ஒவ்வொரு நாட்டுக்கும் தற்காப்பு உரிமை இருக்கிறது அப்படின்னு இஸ்ரேலுக்கு ஆதரவாக துணையாக தான் இருக்குது அப்படின்னு நினைக்க நமக்கு தோணுது. அப்படி தான். எப்பா நீ ஹமாஸ் இருக்கிற வரைக்கும் இஸ்ரேலுக்கு தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு, ஆனால் பாலஸ்தீனம் வரணும் அப்படின்னு சொன்னால் அந்த உலக நாடுகளுடைய நிலைப்பாடுகள் நாம் எப்படி சொல்கிறது, இந்தியா உட்பட. சரி, இப்போ ஐநா சபையில் தீர்மானம் கொண்டு வந்தாச்சு, ஆதரவு நாடுகள் எதிர்ப்பு நாடுகள் எல்லாம் வந்தாச்சு. இருப்பினும் இஸ்ரேல் அக்கிரமங்களுக்கு இன்னும் திட்டவட்டமான வடிவில் எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கத்தக்க வகையில் சீனா நடந்துக்குது. இப்போ மனிதநேய நெருக்கடி அப்படின்னு ஒன்று வருது இல்லையா? அப்போது இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவித்த பல நாடுகள் இப்போது உடனடி போர் நிறுத்தத்தை வலியுறுத்துது. ஏன்னா இந்த மாதிரி ரொம்ப பட்டினி சாவுகள் வர்றதுனால. அப்போ உணவுப் பொருட்கள் தடையின்றி இங்கே போகிறதுக்கு நீங்கள் வழி பண்ணுங்க, அனுமதி கொடுங்க. France, Italy, Spain, Ireland, Norway, Japan, New Zealand உட்பட 28 நாடுகள் அண்மையில் இஸ்ரேலை கண்டிக்கும் கூட்டறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இவங்க கிட்டத்தட்ட யூரோப்பியன் யூனியன். வரும் செப்டம்பரில் கூட இருக்கிற ஐநா பொதுச்சபை பாலஸ்தீனத்தினுடைய சுதந்திரத்தை முறைப்படி அங்கீகரிக்கப் போவதாக பிரான்ஸ் அரசு தலைவர் இமானுவேல் மாக்ரோன் அறிவித்திருக்கிறார். பாலஸ்தீனத்தினுடைய சுதந்திரம் அப்போ இஸ்ரேலுக்கு எதிரானது. பிரிட்டனில் 220 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதே போன்ற நிலைப்பாட்டை தங்களது அரசு மேற்கொள்ளணும்னு அறிவிச்சிருக்காங்க. இவையெல்லாம் உலக அளவில் எழும்பும் மனித மக்கள் உணர்வுகளின் பிரதிபலிப்பு. எதுக்கு? காசாவுக்கு. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு எடுக்கணும் இல்லைன்றது வேற. இத்தகைய உணர்வுகளுக்கு முன்பு ஆதரவளித்து வந்த சோவியத் யூனியன் வந்து 90களில் அது தகர்ந்து போனதுக்கப்புறம் சோவியத்தோடு இணைந்திருந்த மக்களின் இழப்பாக மட்டும் அது போயிடல. உலக அரங்கில் அமெரிக்க இஸ்ரேல் கூட்டு அநீதிகளை தடுக்க விரும்பும் மனிதநேய சக்திகளின் பேரிழப்பாகவும் தான் அதை பார்க்குறாங்க. அப்போ இப்போ என்ன நிலைப்பாடு வருது இந்த நிலையில்? இந்திய அரசு என்ன பண்ணுது? ஏன்னா இந்த நாம் வந்துட்டு இருக்கிற வாழ்கிற இந்த நாடு என்ன பண்ணுது? இந்திய அரசு மௌனம் காக்கிறது. அப்போ பாலஸ்தீன எதிர்ப்புக்கு, பாலஸ்தீனனுடைய குரலுக்கு நாங்கள் செவிசாய்க்க மாட்டோம், இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருப்போம். மௌனம்னு கூட சொல்ல முடியாது அதை, இல்லையா? ஐநா சபையில் இஸ்ரேலுடைய போர் நிறுத்த கோரி மனிதநேய உதவிகளை அனுமதிக்க வலியுறுத்தி கொண்டு வரப்பட்ட தீர்மானங்களை வாக்கெடுப்பும் போது இது புறக்கணிச்சிருக்காங்க. அவங்க அங்கேயும் ஓட்டு போடல, இங்கேயும் ஓட்டு போடலை. ஒன்றியத்தில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றம், மத்திய அரசு இந்த மத்திய அரசில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றம் நாட்டின் பெருமைக்குரிய வெளியுறவு கொள்கையிலும் அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டதை தான் பாலஸ்தீன மக்களோடு உணவார்ந்த ஒருமைப்பாடு கொண்டிருக்காங்க, சுட்டி காட்டுறாங்க இந்தியாவில். இந்த அளவுக்கு இஸ்ரேல் அரசு வன்மத்தை கொட்டுவது ஏன்? அதற்கு அமெரிக்கா ஏன் தன்னோட ஆதரவு காட்டுது? 2023 அக்டோபர் 7 இஸ்ரேல் பகுதிகளில் ஹமாஸ் படையினர் திடீர் தாக்குதல் நடத்தினதான் உண்மைன்னு சொல்கிறாங்க. அது காரணமாக இருக்க முடியாது. அதில் இஸ்ரேல் வந்து 1200 பேர் இஸ்ரேலில் கொல்லப்பட்டதாகவும் 259 பேர் பிணை கைதிகளாக செல்லப்பட்டாங்கிறது உண்மை. இது உலகத்துக்கே தெரியும். அப்போ அன்னைக்கு இரவே இஸ்ரேல் வந்து இப்போ 2023 ஆரம்பிச்சது, கிட்டத்தட்ட 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இஸ்ரேல் அரசு போர் அறிவிப்பை வெளியிட்டு வான்வெளி தாக்குதலை தொடக்குது. பின்னர் தரவெளி இராணுவ நடவடிக்கையும் மாற்றியாச்சு. அதன் நோக்கம் நியாயமற்ற சாவுகளுக்கு பழி வாங்குவதுதானா அல்லது பிடிபட்டு செல்பவர்களை மீட்பதுதானா அப்படிங்கிற கேள்வி ஏன் வருதுன்னா, போர் தொடங்கி என்னையோட ஒரு 685 நாட்கள் ஆனதாக உத்தேசமாக சொல்கிறாங்க. ஜூலை 27 வரைக்கும், இன்றைக்கி ஜூலை 29, உத்தேசமாக 655 நாள்னு வச்சுக்கோங்க. நேரடி தாக்குதல், இடிபாடுகளை சிக்கிறது, சிகிச்சை கிடைக்காதனால இறந்தவங்கன்னு 1,86,000 பேர் மரணமடைந்திருக்கிறார்கள். இதில் இஸ்ரேலுடைய இந்த செயலால் காசா மக்கள் தொகையில் 100க்கு ஒருத்தர் கொல்லப்பட்டிருக்காங்க. 100 பேர் இருந்தாங்கன்னா ஒருத்தர் கொல்லப்பட்டுருவாங்க. ஏன்னா மக்கள் தொகையில் காசாவில் சுமார் 20,000 குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு உலக இதனுடைய கொடுமையாக இதை பார்க்க வேண்டியிருக்கு. காசா நகரில் அல் ஷிஃபா மருத்துவமனை தலைமை மருத்துவர் இந்த ஜூலை 25 அன்று, இது 29 இந்த பதிவிடுற நேரம், வெளியிட்ட அறிக்கையின்படி 72 மணி நேரத்தில் உணவு பற்றாக்குறை காரணமாக அவர் வெளியிட்ட அன்னைக்கு 21 குழந்தைகள் உயிரிழந்திருக்காங்க. பட்டினியால் இறந்தவர்கள் 111 பேர், அதில் 80 பேர் குழந்தைகள். ஊட்டமின்மை மற்ற உடல்நலக்குறைவு இதெல்லாம் எதனால் ஏற்படுது? ஊட்டமின்மையினால். அப்போது இன்னும் இந்த நிலை கூடுச்சுன்னா பெரியவர்கள் 85,000 பேரும், சாரி, ஊட்ட அந்த இறந்தவர்களில் பெரியவர்கள் 85,000 பேர், குழந்தைகள் 33,000 பேர் படுகாயங்களோடு இறந்ததா சிகிச்சை பெற்று வருகிறதா, சாரி, சிகிச்சை பெற்று வருவதா சொல்கிறாங்க. இது இல்லாமல் துல்லியமான கணக்கு தரையதாத அளவுக்கு பொருளாதார இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. இவ்வளோதான் லாஸ்ன்னு சொல்ல முடியல, அவ்வளோ பொருளாதார இழப்புகள். மொத்தம் 22 லட்சம் குடிமக்களில் 80% பேர் இடம்பெயர்ந்துட்டாங்க. 22 லட்சம் அந்த காசாவுடைய இதில் குடிமக்கள் மக்கள் தொகை. அப்போ வீடு, மருத்துவமனை, பள்ளி, சாலை, மின்சார விநியோகம், நீர் விநியோகம் எல்லா கட்டமைப்புகளும் தகர்க்கப்பட்டிருக்கு. அப்போ எப்படி இந்த நகரத்தில் ஒரு சாதாரண மக்கள் வாழ முடியும்? விவசாய நிலங்கள், தொழிற்சாலை, வணிக நிறுவனங்கள் அழிந்து விட்டதுனால பொருளாதார உற்பத்தியும் சுழற்சியும் முழுமையாக முடங்கியிருக்கு. 100% வேலைவாய்ப்பை இழந்துட்டாங்க. 100% வேலைவாய்ப்பை இழந்த ஒரு நாடு, அந்த மக்கள் எப்படி உணவு எடுப்பாங்க? உலக வங்கி உள்ளிட்ட அமைப்புகள் காசாவை மீண்டும் கட்டி எழுப்ப $100 பில்லியன் வரை தேவைப்படும்னு ஒரு மதிப்பீடு போட்டிருக்கு உலக வங்கியிலேருந்து எல்லாரும். $100 பில்லியன். இப்போ தற்போதைய போர்னால் ஏற்பட்ட இழப்பின் அளவு முந்தைய சண்டைகளால் ஏற்பட்ட இழப்புகளை விட பல மடங்கு அதிகம். பிணை கைதிகளால் வைக்கப்பட்டிருக்க இஸ்ரேலர்களில் 200 பேர் ஊர் திரும்பிட்டாங்க. இஸ்ரேல் அந்த காசை வந்து அது விடுவிச்சிருச்சு. அப்போ இஸ்ரேலுடைய நோக்கம் வேறு நோக்கத்திற்காக தான் ஹமாஸ் தாக்குதல் அப்படின்னு இப்போ நினைக்க தோணுதா இல்லையா? பிணைக்கைதிகள் வெளியே வந்தாச்சு, போர் நிறுத்தத்துக்கு உடன்படுறாங்க. இப்போ 1948 மேற்கத்திய அரசுகள் ஐநா மூலமாக தான் பாலஸ்தீன மக்களோடு பேசாமலேயே அவர்களுடைய நிலப்பரப்பில் பெரும்பகுதி வேலி போட்டு அதுதான் இன்னைக்கு புதிய இஸ்ரேல். 48 உருவானது தான் இஸ்ரேல். இது உலக வரலாறு, எல்லாத்துக்கும் வரலாறு படித்த எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ ஐரோப்பியில் வாழ முடியாமல் வெளியேற்றப்பட்ட யூத மக்கள் தான் அங்கே குடியேற்றப்பட்டார்கள். எங்கே அந்த வேலி போட்டு அவங்க கொடுத்த அந்த இடத்துக்குள்ள பாலஸ்தீனத்துடைய நிலப்பரப்பில் ஒரு வேலி போட்டு இது வந்து இஸ்ரேல்னு சொன்னது யாரு? ஐநா சபை உட்பட எல்லாரும். ஆனால் அங்கே ஐரோப்பிய நாடுகளில் வாழ முடியாத யூத மக்கள் எல்லாம் இங்கே வந்துட்டாங்க. ஏற்கனவே குடியிருந்த பாலஸ்தீன மக்கள் வேலிக்கு வெளியே தள்ளப்படுறாங்க. இப்போ உலகம்தான் இதில் கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்கு. இதில் குறிப்பிடப்பட வேண்டியது என்ன அப்படின்னா, இதுவரையில் இருந்த மொத்த நிலப்பரப்பில் 56% இஸ்ரேலிட ஒப்படைக்கப்பட்டாச்சு. ஆனால் பாலஸ்தீனர்கள் மொத்த மக்கள் தொகை 13 லட்சம்.
யூதர்கள் மக்கள் தொகை 6 லட்சம். அதாவது மொத்த மக்கள் தொகையில் 33% தான் இவங்க நாடு. 56% நிலப்பரப்பு அவங்ககிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. ரைட், அது ஒரு பக்கம். அப்போதே போர் மூன்றுது அரேபிய நாடுகளுக்கு அதில் பங்கு இருந்தாலும் 56% நிலப்பரப்பு மேலும் விரிவுபடுத்துகிற சண்டை தான் இஸ்ரேல் அப்போ இருந்து நடத்தி வருது. அப்போ அதோடு இணைந்தது தான் இன்றைய காசா முற்றுகைன்னு பார்க்கப்படுது. இதில் ஒன்றும் தப்பு இல்லையே இப்படி பார்க்குறதுல. அதாவது இது இப்படி பார்க்கறதுக்கான பார்வைகள், இந்த பார்வைகளுக்கான அடிப்படை நியாயங்கள் மட்டும் இருக்கு இல்லையா? இஸ்ரேலுடைய போர் வெறிக்கும் அதை அமெரிக்க அரசு ஆதரிப்பதற்கும் வேறு இலக்குகள் இருக்குது. என்ன அது, என்ன இலக்குகள்? அதை சொல்லி இந்த பதிவை நான் நிறுத்திடுறேன். மத்திய கிழக்கு வரலாற்றில், அதை மிடில் ஈஸ்டில் மேலெழுந்த அரேபிய தேசிய எழுச்சிகளை அடக்கணும்னு அமெரிக்கா, அடையாளமெல்லாம் பெயர் வைக்கணும்னு அமெரிக்கா நினைக்குது. அமெரிக்காவோட சேர்ந்து இஸ்ரேலை தான் நினைக்கும். அந்த வட்டாரத்தினுடைய பெட்ரோலிய வளத்தை கைப்பற்றணும், இதுவும் இவங்களுடைய நோக்கம். அதோட இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, இந்த நெதான்யூக்கு அவருடைய லிகுட் கட்சிக்கு பெரிய நெருக்கடி இந்த நாட்டில். அப்போ அதுவும் இந்த மாதிரி போர் புரிஞ்சு அதை திசை திருப்பதுக்காக பண்ணுவாங்க. லிகுட் அப்படின்னு ஒரு வார்த்தை ஹிப்ரு மொழியில் அதுக்கு வந்து ஒருங்கிணைப்பு அப்படின்னு பொருளாம். ஆதரவாளர்கள்லாம் ஒருங்கிணைக்க முடியாத தோல்வியை திசை திருப்ப மக்களிடையே தேசிய உணர்வை கிளறி விடுகிற ஒரு உத்தி. எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? ரைட். இந்த நோக்கங்களையும் உத்திகளையும் தடுத்து முறியடிக்கிறதும் தடுக்கப்பட்ட ஊட்ட உணவுகளையும் உயிர்காப்பு மருந்துகளையும் காசாவுக்குள் அனுப்பி வைக்கிற பெரும் வலிமை உலக சமுதாயத்துக்கு தான், உலக சமுதாயத்தினுடைய குரலுக்கு தான் அது இருக்குது. அந்த குரலை எழுப்ப நம் ஒவ்வொருவருக்கும் கடமை இருக்கிறது. நம் அரசாங்கங்களுக்கு இருக்கிற கடமைகளை பற்றி நாம், அது வேறு விஷயம். நாம் ஒவ்வொருவரும் குரல் எழுப்பினால்தான் அரசாங்க குரலாக அது மாறும். தயவு செய்து என்னுடைய சேனல் ப்ரொமோஷனுக்காக சொல்ல, இந்த வீடியோ பகிர்ங்க. இது வந்து அந்த நாட்டுக்கு எதிராக, அந்த நாட்டுக்கு ஆதரவா அப்படின்லாம் இல்லை. பசினால் சாகிற ஒரு நாட்டின் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் அடைபட்டு கிடக்கிற பசியினால் செத்து மடிந்து கொண்டிருக்கிற மனித உயிர்களை காப்பாற்றுவதற்கான ஒரு அறைகூவல். நமக்கு அருகாமையில் இருந்த நாட்டில் நம் இனத்தை சார்ந்த, நாம் பேசுகிற அதே தாய்மொழியை பேசிய நம் தொப்புள் கொடி உறவு என்று நாம் அழைத்த இலங்கை தமிழர்கள் ஒரு குறிப்பிட்ட வேலி பகுதிக்குள் அடைக்கப்பட்டு உயிரிழந்த போது அது ஒரு இனப்படுகொலையாக நாம் எப்படி துடித்தோம். அது நம் மொழி பேசியதால் நமக்கு ஏற்பட்ட உணர்வு என்றாலும் கூட இன்று காசாவில் சிக்கியிருக்கிற மக்களை காப்பதும் நம்முடைய உணர்வு தானே, நம்மளுடைய உரிமை தானே. குரல் எழுப்புவோம் நியாயமானவற்றைக்காக, நியாயமானவர்களுக்காக. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.